விவசாயிகள் சங்கம் மற்றும் ஏர்முனை இளைஞரணி மாநில தலைவர் சண்முகம் அவர்கள். ஐயா, விவசாயிகளின் தந்தை நாராயணசாமியின் வழிவந்த கட்சி. கல் இப்பொழுது டாஸ்மாக் பெரும் பிரச்சனையாக எழுந்து வருகிறது. அதில் மிகப்பெரிய கேடுகள் நிலவி வருகிறது. இந்த சூழ்நிலையில் கல் இயற்கையானது என்ற முன்னெடுத்து பல ஆண்டுகளாக இதற்கான போராட்டம், ஆர்ப்பாட்டம் பல வடிவங்களில் இதற்காக இந்த கல் இயக்கத்தை கட்டமைத்து போராடி வருகிறார்கள். கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் அவர் நான் தலைவர், மாநில தலைவர் சண்முகனுடன் நீ ஒரு நேர்காணல். ஐயா சொல்லுங்கள், கல் இப்போ இது இயக்கம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கீங்க, அதனுடைய மு முதல் வடிவம் நீங்கள் தான் எடுத்திருக்கீங்க.
கல்லை பொறுத்த வரைக்கும் உலகளவில் எந்த நாட்டிலும் கல்லுக்கு தடை இல்லை. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கல்லுக்கு தடை இல்லை, தமிழ்நாட்டை தவிர. அதனால் தமிழ்நாட்டில் கல்லுக்குண்டான தடையை நீக்க கோரி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த போராட்டத்தை, கல்லறைக்கு சந்தைப்படுத்தும் போராட்டத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பகிரங்கமாக நாங்கள் அறிவித்தோம். அறிவித்த உடனே அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் எங்களை சென்னைக்கு அழைச்சு எங்கள் கோரிக்கையை மேலே பரிந்துரை, அதாவது பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த பேச்சுவார்த்தையில் கல் விடுறதில் எனக்கு உடன்பாடு, எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நான் கல்லை அனுபவிச்சிட்டேன்னா எதிர்கட்சிகள்லாம் தேர்தல் நேரத்தில் எனக்கு ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க, அதனால் சிவசுப்பிரமணியம் தலைமையில் ஒரு குழு அமைக்கிறேன். அந்த குழு தமிழ்நாடு முழுவதும் ஆய்வு பண்ணி அவங்க என்ன அறிக்கை கொடுக்குறாங்களோ, கல்லுக்கு அனுமதி கொடுக்கலாம்னா நான் கொடுத்துட்றேன், வேண்டானா நான் கல்லுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன், அந்த பழிவாவத்தை அந்த குழு மேலே போட்டுறோம்னு சொல்லித்தான் சிவசுப்பிரமணியம் தலைமையில் குழு அமைச்சார். அந்த குழு தமிழ்நாடு பூரா ஆய்வு பண்ணாங்க. பதினாலு இடத்துல ஆய்வு பண்ணாங்க. பதினாலு இடத்துக்கும் நாங்கள் நேரடியாகவே போயிருந்தோம். ஒரு இடத்துலையும் கூட கல்லுக்கு எதிர்ப்பாக யாருமே குரல் கொடுக்கல. நூறு சதம் கல்லுக்கு ஆதரவாக தான் அந்த ஆய்வு கூட்டம் நடந்து முடிஞ்சது. அவங்க போய் அந்த அறிக்கையை அரசு கிட்ட கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே கொடுத்துட்டாங்க. இன்னும்
என்ன என்ன அந்த ஆய்வு அறிக்கையில் என்ன என்ன முடிவு வந்துச்சுங்க? ஆய்வு அறிக்கையில் என்ன முடிவு?
நாங்கள் அந்த ஆய்வு அறிக்கையை விட சொல்லிட்டு இப்போ வரைக்கும் கேட்குறோம். நாங்கள் கல்லுக்கு அனுமதி கேட்கல, கல்லுக்கு தடை நீக்க சொல்லி கேட்கல. தமிழக அரசால் கலைஞரால் போடப்பட்ட அந்த சிவசுப்பிரமணியம் அறிக்கையை வெளியிட சொல்லித்தான் நான் கேட்குறோம். இன்றைக்கி வரைக்கும் அவங்க வெளியிடலை. வெளியிட்டாலே கல்லுக்கு எங்களுக்கு அனுமதி இயற்கையாகவே வந்துடும். அதை நோக்கித்தான் எங்களுடைய போராட்டம்.
சிவசாமி அறிக்கை வந்து கல் அனு சிவசுப்ரமணிய அறிக்கை வந்து கல்லுக்கு அனுமதி வழங்கலாங்கிறது தான் உங்களோட முடிவாக இருக்குது.
அந்த அறிக்கை வந்து கல்லுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா பதினாலு இடத்துலையும் எந்த விதமான எதிர்ப்புமே இல்லாமல் அந்த கூட்டம் நடந்திருக்கிறதுனால நூறு சதம் அது பாதகமோ சாதகமோ அறிக்கை வெளியிட வேண்டியதானோ. அதனால அந்த சிவசுப்பிரமணியம் அறிக்கையை வெளியிடணுங்கிறது எங்களுடைய தலையாய கோரிக்கை. இதை வலியுறுத்தி அடுத்த மாதம் நான்காம் தேதி பொள்ளாச்சியில் கொங்கல் நகரம் பவித்திரம் கல்யாண மண்டபத்தில் கல் விடுதலை கருத்தரங்கம் பெரிய அளவில் ஏற்பாடு பண்ணிக்கிறோம். கல்லுக்கு ஆதரவான அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுத்துருக்குறோம். இப்போ வரை பதினாறு கட்சியினுடைய தலைவர்கள் கலந்து கொள்கிறதாக ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க. இனிமேலும் எல்லா கட்சியினரும் அந்த கருத்தரங்களை கலந்து கொண்டு ஆதரவு தெரிவிப்பார் தெரிவிப்பார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த நாலாம் தேதிக்குள் அரசாங்கம் அந்த சிவசுப்பிரமணியம் அறிக்கை அறிக்கையை வெளியிடலின்னு சொன்னால் அடுத்த கட்ட போராட்டம் அந்த கருத்தரங்கில் பெரிய அளவில் போராட்டம் அறிவிக்கப்படும்.
என்ன மாதிரி போராட்டமாக இருக்குங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி ஜல்லிக்கட்டு ஒரு தேர்தல் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு உருவாக்குச்சோ, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கல் விடுதலைங்கிறது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை அரசியல் கட்சிகளுக்கு நான் கொடுப்போங்கிறது எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை. அதனால மிகப்பெரிய அளவில் அந்த தேர்தல் நேரம் பார்த்து அந்த அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிக்கலாமான் இருக்கிறோம்.
இப்போ அடுத்த கட்ட போராட்டம் நடந்தும் கல்லுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்றால் என்ன அது அதன் பிறகு என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்?
விவசாய சங்கங்கள் தான் வரும்.
அதாவது இது வரைக்கும் நாங்கள் பல்வேறு கட்ட போராட்டங்கள் பண்ணிட்டோம், அரசாங்கம் செவி சாய்க்கல. இப்போ நாங்கள் வந்து கூட்டு முயற்சியாக தமிழ்நாட்டில் இருக்கிற அத்துணை அரசியல் கட்சிகளும் ஒருங்கிணைப்பு பண்ணி அடுத்த கட்ட போராட்டத்தை சந்திக்கிறதுங்கிறது ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், டெல்லியில் கடந்த ஒரு ஆண்டு காலமாக விவசாயிகள் போராடிட்டு இருக்கிறாங்க. அவன் என்ன கேட்குறான்? தான் உற்பத்தி பண்ணுற பொருளுக்கு ஒரு கட்டுப்படியான விலை வேணும்னு தான் கேட்குறான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இந்திய அளவில் எல்லா கட்சிகளும் இப்போது அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டிலையும் இந்த கல்லுக்கு அனைத்து கட்சிகளுடைய ஆதரவும் பெருகிட்டு வருது. அதனால் தேர்தல் நேரத்தில் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுப்போங்கிறது எங்களுக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கல்லுக்கு ஒரு ஒரு விடிவு வந்துருங்கிற எதிர்பார்ப்போடு தான் நாங்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆளுங்கட்சி ஆகட்டும் சரி, ஆண்ட கட்சி ஆகட்டும் சரி, அவங்களுக்குன்னு டாஸ்மார்க் தனியாக ஒரு மதுபான இது வச்சிருக்க தொழிற்சாலை வச்சுருக்காங்க. இந்த நிலையில் வந்து மக்களிடம் அதிக வாக்கு வங்கி வச்சிருக்கு திமுக அதிமுக உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்களா?
அதாவது அரசியல் கட்சி எல்லாருமே டாஸ் அதாவது டாஸ்மார்க் நோக்கி தான் போயிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே நாலஞ்சு எல்லா அரசியல் கட்சிக்காரர்களும் அந்த சாராய நோக்கத்தில் எல்லாருமே போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சி எல்லாருமே எல்லாருமே மக்களுடைய நலனை எதிர்பார்க்காம கூட்டணி வைக்கணும், திமுக கூட கூட்டணி வச்சு ஆட்சி அதாவது அதிகாரத்துக்கு பகிர்ங்கணுங்கிற நோக்கத்தில் தான் இந்த மது அருந்துவது நாட்டுக்கும் உடலுக்கும் உயிருக்கும் கேடுன்னு எழுதி அரசாங்கம் விஷத்தை விற்கிறாங்கிறது எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? அரசியல் ஆதாயம் போயிருமே, சீட்டு போயிருமே, ஓட்டு போயிருமே, அதிகாரத்தில் நம்ம அப்படி இருக்கணுங்கிறதுக்காக மக்களை மறந்துட்டு அதிகாரத்துக்காகவே அவங்க அந்த கூட்டணியில் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் நாங்கள் ஒரு நெருக்கடி கொடுக்குற அளவில் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து அனைத்து விவசாய அமைப்பும் ஒன்று சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கலாமான்னு அந்த முடிவெடுத்து நாங்கள் போயிட்டு இருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் மிகப்பெரிய நெருக்கடியாக இருக்கும் சூழல் உருவாகும்னு நினைக்கிறோம்.
இப்போ தேர்தல் வந்தானாலே மக்களை சந்திச்சு தான் ஆகணும். மக்களை சந்தித்து ஓட்டு கேட்கும்போது நாங்கள் இதுக்கு வைப்போமில்ல, நீண்ட காலமாக கல்லுக்கான அனுமதி கேட்குறோம், சிவசுப்பிரமணிய குழுவினுடைய அறிக்கையை வெளியிட சொல்லி கேட்குறோம். விவசாயிகள் டெல்லியில் ம ஆண்டு கணக்கில் போராடிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் ஏன் நீங்கள் கண்டுக்க மாட்டேங்கிறோம், அதனால் நான் உங்களை புறக்கணிக்கிறோங்கிற ஒரு நிலைப்பாடு எடுக்கிற போது அவங்க எங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஆதரவு கொடுத்தான் ஆகணும்.
கண்டிப்பாக உங்கள் நல்ல நோக்கம் நிறைவேறவும், உங்களுடைய கல் இயக்கம் வெற்றியடையவும், அந்த மாநாடு கருத்தரங்கம் மிகப்பெரிய வெற்றியடையவும் வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
அதாவது உதாரணத்துக்கு என் மேலே நாற்பத்தி ரெண்டு வழக்குகள் பதிவு பண்ணிக்கிறாங்க, மதுவிலக்கு சட்டத்தை மீறி நான் கள்ள இருக்கிறதாக. ஆனால் அந்த நாற்பத்தி ரெண்டு வழக்கையும் நான் நீதிமன்றத்தில் எதிர்கொண்டதனுடைய விளைவு நாற்பத்தி ரெண்டு வழக்கும் விடுதலை ஆயிடுது. அப்போ நீதிமன்றமே கல் இறப்பதும் இறப்பதும் குடிப்பதும் நியாயம்தான் சொல்லி நீதிமன்றமே எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறதுனால தான் இந்த போராட்டத்தை நாங்கள் வலிமையாக நாங்கள் எடுக்கிறதுக்கு காரணமே நீதிமன்றம் எங்களுக்கு சாதகமாக இருக்குது.
நன்றி, வணக்கம் ஐயா.
ஓகே.
அந்த நாயுடு சிலை பற்றி சொல்லிட்டு.
ஒரு பஸ் நிலையத்தில் அந்த உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவினுடைய சிலையை நிறுவ கோரி முழுமையான அரசினிடம் அனுமதி பெற்றுத்தான் அந்த சிலையை நாங்கள் நிறுவனம் விழாவெடுத்தோம். ஆனால் இப்போது நகராட்சி வந்து அந்த சிலையை எடுக்கணும்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்கிறத நாங்கள் வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். நாராயணசாமி நாயுடு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே ஒப்பற்ற ஒரே தலைவர் நாராயணசாமி நாயுடு தான்ங்கிறத யாரும் மறுக்க முடியாது. காரணம், உலகத்திலேயே இல்லாத ஒரு இலவச மின்சார சலுகையை பெற்று தந்த ஒரே தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்கள். அவருடைய சிலையை எக்காரணத்தை கொண்டும் பெரம்பலூர் பேருந்து நிலையத்திலிருந்து எடுக்கக்கூடாது என்பதை நாங்கள் இந்த நேரத்தை உறுதியாக சொல்லிக்கிறோம். அப்படி அதை மீறி எடுக்கக்கூடிய நடவடிக்கை எடுத்தால் கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து அதை மாநிலம் தழுவிய போராட்டமாக கொண்டு செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
இப்போ நீங்கள் அனுமதி கேட்டு தான் அவங்க அனுமதி வாங்கி தான் இது சிலையை நிறுவிருக்கீங்க. இப்போ என்ன காரணத்துக்காக அதை எடுக்க சொல்கிறாங்க?
அவங்க வந்து அரசியலுடைய காழ்ப்புணர்வை முன்னிறுத்தி போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குதுங்கிற காரணத்தை காட்டி சிலை எடுக்கணுங்கிறாங்க. நாங்கள் அரசு அனுமதி கேட்கும்போது நீ அந்த காரணத்தை காட்டி அன்னைக்கு நீ தவிர்ச்சிருக்கலாம்ல, ஏன் அனுமதி கொடுத்த? அப்போ வந்து உண்மையான நோக்கம் அந்த சிலையை எப்படியாவது அப்புறப்படுத்தணுங்கிற ஒரு காழ்ப்புணர்வில் தான் மாநகராட்சி அந்த முடிவெடுத்திருக்கிறாங்க. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதை எதிர்த்து கடுமையான குரல் கொடுத்து அந்த சிலையை எக்காரணத்தை கொண்டும் எடுப்பதற்கு நாங்கள் விடமாட்டோம்.
அவர் இருக்கும்போதும் பய அச்சம் கொண்ட அரசியல்வாதிகள் இப்பவும் அவர் சிலையை பார்த்து அச்சம் கொள்கிறார்கள்.
இப்போ நாராயணசாமி நாயுடு சிலைன்னு சொன்ன உடனே அத்தனை கட்சிகளும் இன்றைக்கி ஆதரவு கொடுக்குறாங்க. நாங்கள் விரைவில் அடுத்த வாரம் அனைத்து அரசியல் கட்சி, அனைத்து விவசாய சங்கங்களையும் இணைத்து தான் அந்த போராட்டத்தையும் நாம் முன்னெடுக்க போகிறோம். காரணம், நாராயணசாமி நாயுடுடைய சலுகையை அத்தனை அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் அனுபவிச்சுட்டு வர்றாங்க. அதை நாங்கள் அந்த நன்றி உணர்வோடு அவங்க நம்மளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
நன்றி, வணக்கம் ஐயா.